குழிபிறை ஊராட்சியில் 64 சிசிடிவி கேமரா திறப்பு. சிசிடிவி அமைத்த பசுமை குழிபிறை அமைப்பினருக்கு குழிபிறை ஊராட்சி மன்றம் சார்பில் பாராட்டு. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள குழிபிறையில் பசுமை குழிபிறை சாரிடபிள் டிரஸ்ட் மூலம் குளங்கள் தூர்வாருதல், வரத்து வாரிகளை சரி செய்தல் உள்ளிட்ட பொதுமக்களுக்கு தேவையான பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்து வருகின்றனர். அதன் நீட்சியாக குழிபிறை பகுதியில் குற்ற சம்பவங்கள் நடைபெறுவதை தடுக்கும் விதமாக குழிபிறையில் மட்டும் 64 கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டது. இந்த கண்காணிப்பு கேமராக்களை பொன்னமராவதி காவல்துறை கண்காணிப்பாளர் அப்துல் ரகுமான் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் குழிபிறை ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பன், பசுமை குழிபிறை டிரஸ்ட் சேர்மன் ராமசாமி, பசுமை குழிபிறை டிரஸ்ட் பொறுப்பாளர் திருப்பதி, நாச்சியப்பன் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கண்காணிப்பு கேமரா புதுக்கோட்டையிலிருந்து குழிபிறையின் உள்ளே நுழையும் இடம், திருமயத்திலிருந்து உள்ளே நுழையும் இடம், பொன்னமராவதியிலிருந்து உள்ளே நுழையும் இடம், ராங்கியத்திலிருந்து உள்ளே நுழையும் இடம் என 4 முக்கிய இடங்களிலும் மற்றும் ஒவ்வொரு தெருக்களிலும் குற்ற சம்பவங்கள் நடைபெறாத வகையிலும், குற்ற சம்பவங்கள் நடைபெற்றால் அதை துல்லியமாக காவல்துறையினர் கண்டுபிடிப்பதற்கு ஏதுவாக அனைத்து இடங்களிலும் இந்த கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. குழிபிறையை குற்றச்சம்பவங்கள் நடைபெறாத ஊராக மாற்றும் வகையில் இந்த கண்காணிப்பு கேமரா அமைக்கப்பட்டுள்ளதாக பசுமை குழிபிறை டிரஸ்ட் சேர்மன் ராமசாமி தெரிவித்தார். கண்காணிப்பு கேமராக்கள் அமைத்து கொடுத்த பசுமை குழிபிறை டிரஸ்ட் அமைப்பினருக்கு ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பன் நன்றி தெரிவித்தார். திருமயம் செய்தியாளர் ரா. SIVARAMAKRISHNAN.
குழிபிறை ஊராட்சி. இந்த ஊராட்சியை முதல்ல நாங்கள் வர்றப்போவே ஒரு வித்தியாசமான ஊராட்சியாக கொண்டாடணும், குற்றங்களே இருக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவெடுக்கிறப்போ எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா பசுமை குழிபிறை ட்ரஸ்ட்டு. அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி சொன்னோம். இந்த மாதிரி அப்போ வந்து இங்கே பத்மான ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தாங்க. அவங்க ஒரு மீட்டிங் போட்டாங்க, எஸ்பி லெவலில் ஒரு மீட்டிங் போட்டு எங்களை கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி உங்கள் ஊரில் திருட்டுகள்லாம் வராமல் இருக்கணும்னா நீங்கள் கேமராக்கள் தான் முதல்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணணும்னாங்க. அன்னையிலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி 64 கேமராவை நம்ம பசுமை குழிபிறை ட்ரஸ்ட் எங்களுக்கு போட்டு கொடுத்துருச்சு. எல்லா குழிபிறை இருக்க கிராமம் ஃபுல்லாகவே அந்த 64 வீதிகள், அதில் வந்து கிட்டத்தட்ட 64 வீதியும் கவர் ஆகிற மாதிரி இருக்குது. இன்னும் 1-2 விட்டு போனதாக இருக்கும். அதுகளையும் சரி பண்ணுறதுக்கு நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்துடும். ரொம்ப ஒரு பெரிய பிரயோஜனம். அதை வந்து நம்ம
சீமான் நம்புகிறது.
குற்றம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா கேமரா இருக்கனால பயந்துருவாங்க. எல்லா குற்றமும், அனைத்து குற்றம் நடவடிக்கை.